Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் அதிகமான அதிர்ஷ்டத்தை பெற முடியும், இந்த மாதிரியான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை நாம பார்க்க போறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்களுடைய ராசி பலன்களுக்கு நீங்க போயிருவீங்க. மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நேரத்தை வீணாக்க தேவையில்லை. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே வந்து நமது சேனலை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் உடனடியாக நீங்கள் பெற முடியும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் மகாலய அமாவாசை தினம் நண்பர்களே. தந்தை இல்லாதவர்கள் தர்ப்பணம் கொடுப்பதற்கு உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. துர்மரணம் அடைந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு, திதி கொடுப்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவானானவர் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்து குரு பார்வையை பெறுகிறார் நண்பர்களே. இது தவிர ராசி அதிபதியை குரு பார்ப்பது தவிர ராசியையும் குரு பார்த்து கொண்டுள்ள அற்புதமான ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இது தவிர குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது. இதுவும் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி தருவதற்கு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கும். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியாக நீங்கள் இன்றைய தினம் அதிகமான சுபகாரியங்கள் ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. நீங்கள் சுபகாரியங்களில் கலந்துக்கிறதும் ஏற்பாடு செய்வதற்கும் உகந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மேலும் சுபகாரியங்களில் கலந்து கொள்வதன் மூலமாக நீங்கள் அதிகமான ஒரு கலகலப்பான சூழலையும் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மேலும் திருமண ஏற்பாடுகள் மற்றும் திருமண பேச்சுவார்த்தைகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள். அது சிறப்பாக கைகூடும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இன்றைய தினம் இருக்கலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது நண்பர்களே. இப்பொழுது வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றத ஒரு கனவா வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். எனவே வீடு வாங்குவது தொடர்பான நல்ல முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடும். எனவே முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணா போதும், உங்களுக்கு தேவையான உதவிகள், நல்ல ஐடியாக்கள் உதயமாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீடு கட்டக்கூடிய கனவு உங்களுக்கு நிஜமாகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இது தவிர உங்களுடைய சொத்துக்கள் எந்த எந்த விதமான சொத்துக்களாக இருந்தாலும் சரி, வீடாக நிலமாக எதுவாக இருந்தாலும் சரிங்க, அந்த சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்னைக்கு சால்வ் ஆகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும்.
நீங்க எதிர்பார்ப்பீங்க சில பேர் வந்து நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல உதவிகளும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க நண்பர்களே. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா கொஞ்சம் லேட்டா கிடைக்கும். ஸோ அதனால கொஞ்சம் இழுபறியானது சூழ்நிலைக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ நீங்க எதிர்பார்த்து ஏமாந்துடாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த தினம் பொறுமை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். பொறுமை நிறைந்த நல்ல நாளாக நீங்க இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. ஸோ அந்த பொறுமை காரணமாக நீங்கள் பிரச்சனைகளை ஈஸியாக சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. நீங்கள் எவ்வளவு பெரிய கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் நிதானமா நடந்துக்க வேண்டியது அவசியம். இந்தாப்பா உனக்கு எவ்வளவு பணம் தரணும், ரெண்டாயிரமா அப்படின்னு சொல்லிட்டு நீ எடுத்து கொடுத்துடக்கூடாதுங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் உண்மைதானா, அவர் அதிகமா பில் போட்டிருக்காரா, இல்ல நம்ம கொடுக்க வேண்டியதை விட அதிகமா அவர் சொல்றாரா அப்படின்றத ஆராய்ந்து அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து கொடுக்கணும் நண்பர்களே. ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானம் தேவை. இல்லைன்னா நீங்க நஷ்டப்பட வேண்டியிருக்கும். கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. இன்றைய தினம் புதுவிதமான பயணங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக மனசுலையும் நல்ல மாற்றங்கள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைந்த நண்பர்களே. நீங்கள் செலவுகளை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. எந்த செலவுகள் வந்து அவசியம், எது அனாவசியம் என்று வகைப்படுத்தி நீங்கள் செலவு செய்யும் போது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்களை பெற முடியும் நண்பர்களே. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலரானவர் வரம்பு மீறி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. பண ரீதியாகவோ அல்லது உங்க குடும்ப வாழ்க்கை ரீதியாகவோ உங்களது மனம் குறைந்த உங்களது அன்புக்குரிய காதலர் சில தலையீடுகளை இடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் அப்படி தலையீடுகள் வந்து உங்க குடும்பத்திலேயோ அல்லது உங்க நிதி மேலாண்மையிலோ வந்து உங்களுடைய அன்புக்குரியவர் தலையிடுறாரு அப்படின்னா நீங்கள் உட்கார்ந்து பேசி ஏன் தலையிடக்கூடாது, என்ன பிரச்சனைகள் இருக்கு அதனை அப்படின்றத நீங்க எடுத்து சொல்லி நீங்க புரிய வைக்க வேண்டியது அவசியம். ஸோ காதல் வாழ்க்கையில நீங்க கோபப்படாம கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இந்த தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் சரியான நேரத்துல தகுந்த விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டியது எனக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ பொறுமையாவே செயல்படுங்க, அவசரப்படாதீங்க. விவேகம் தான் தேவை, பொறுமை தேவை. கொஞ்சம் விழிப்புணர்வா நீங்க எல்லா வேலையும் செய்யும் போது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகளும் லாபம் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் தவிர்க்க முடியும். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளுங்க. பயணங்களை மேற்கொள்ளலாம். ஜாலியாக நீங்க அவுட்டிங் போகும்போது உங்களுக்கு அதிகமான முழு மகிழ்ச்சியும் முழு சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட்ல முதலீடு செய்ய வர்றீங்க, கொஞ்சம் பணத்தை லாஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்த்து விட வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க ஈடுபடாதீங்க. ஷேர் மார்க்கெட்ல இன்னைக்கு நீங்க பணத்தை போடுறது அவ்வளவு நல்லதில்லை நண்பர்களே. இன்றைய தினம் சில தெரிந்த நபர்கள், முன்பின் தெரிந்த சில ஒரு தடவை ரெண்டு தடவை பார்த்த நபர்கள் கூட திடீர்னு உங்களுக்கு வந்து அசௌகரியமான சூழ சூழல்களை ஏற்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வாங்க, வரம்பு மீறி செயல்படுவாங்க. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ஃப்ரெண்ட்ஸை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. எனவே நண்பர்களோட பழகும்போது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக கூடுதல் வார்த்தை விழிப்புணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. தேவையில்லாத விஷயங்களை பேசிடாதீங்க. ஸோ அதன் மூலமாக ஃப்ரெண்ட்ஸை நீங்க உறவுகளை வந்து காப்பாற்றிக்க முடியும் நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸுகளை இன்னைக்கு இழந்துற மாதிரி நீங்க பேசக்கூடாது, நடந்து கொள்ளக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன வேலைகள் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நல கோளாறுகளால் பாதிக்கப்படலாம். அதனால இல்லற வாழ்க்கையில உங்களுக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். அதனால உங்க காரியங்கள் கொஞ்சம் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அல்லது லேட் ஆகும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் நீங்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்க வாழ்க்கை துணைக்கு வேண்டியதை செய்து கொடுக்கறதுல நீங்க கொஞ்சம் அதிகமான ப்ரிஃபரன்ஸ் தர்றது நல்லது நண்பர்களே. ஸோ நீங்கள் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழல் உருவானாலும் அதை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டாம். இந்த தினம் உங்களது அன்புக்குரியவருடன் உங்களுக்கு அதிகமான பாசம் இருந்தாலும் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் வந்து போகலாம் உங்க வாழ்க்கை துணைக்கு. அதனால கொஞ்சம் உங்களுக்கு வேலைகளை கொஞ்சம் இழுவையான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே.
மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. மிக மிக சிறப்பாக நீங்கள் பொறுமையாக நடந்து கொள்வீங்க, விழிப்புணர்வோடு நடந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மிக மிக நன்மையை தரும். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கங்க நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நாள் முழுக்க சந்தோஷமான நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி நீங்க சிறப்பான ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதி நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. வேகம் தேவையில்லை, விவேகம் தான் உங்களுக்கு அவசியம். ஸோ கொஞ்சம் விழிப்புணர்வாக நிதானமாக பொறுமையாக நடந்துக்கங்க. எந்த விதமான பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அவசரப்படாதீங்க. அதனால லா நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிற நண்பர்களே. கொஞ்சம் பயணங்கள் மூலமாக அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதன் மூலமாக பெனிஃபிட்டும் இருக்கிற நண்பர்களே. ஸோ பணத்தை எண்ணும் போது ஜாக்கிரதையாக எண்ணி கொடுங்க, எண்ணி வாங்கிக்கோங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாள்கள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுவிதமான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக மனமாற்றம் நல்ல வகையில் உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. செலவுகளை எந்த செலவு வந்து அவசியங்கிறத நீங்கள் தரம் பிரித்து செயல்பட வேண்டும். அனாவசிய செலவுகளை குறைச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள்கள் இன்றைய தினம். மனதில் நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கலாம் நண்பர்களே. பொறுமை இன்னைக்கு உங்ககிட்ட இயல்பாகவே இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்க குழந்தைகள் உங்க உங்ககிட்ட வந்து எவ்வளவு கொடுமையாக நடந்துக்கிட்டாலும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து தாங்க போகணும். இன்றைய தினம் குழந்தைகள்கிட்ட நீங்க பிடிவாதமாக மு முகத்தை வந்து கடுமையாக காட்டக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இன்றைய தினம் சில உதவிகள் லேட்டாக கிடைத்தாலும் மகிழ்ச்சியான ஒரு நாள்கள். பொறுமை நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு அற்புதமான ஒரு நாள்கள். குழந்தைகள்கிட்ட பொறுமையை காட்டுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.